அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரம்ஜானுக்கு நோம்பு கஞ்சி. அவங்க தொழுகை முடித்து ஃபாஸ்டிங் இருப்பாங்க இல்லையா, அந்த ஃபாஸ்டிங்க்கு அவங்க குடிக்கிற அந்த நோம்பு கஞ்சியை நம்ம இப்போ பார்ப்போம். இந்த நோம்பு கஞ்சி ரொம்ப ருசியாக இருக்கும். இதுக்கு தேவையானது என்னென்னு பார்ப்போமா? இதுக்கு வந்து குருணை எடுத்துக்கணும். பச்சரிசி குருணை இல்லைன்னா புழுங்கரிசி கு குருணை எடுத்துக்கோங்க. குருணை உங்ககிட்ட கிடைக்கலன்னா நம்ம சாப்பாட்டு அரிசியை கூட மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அடிச்சுக்கோங்க. அதாவது ஒரு ஒரு கப்புக்கு நீங்கள் அரிசி எடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து கால் கப்புக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு சேர்த்தா தான் ரொம்ப ருசியாக இருக்கும். இதை நல்லா கழுவிட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது ஊற வைங்க. நம்ம வெண்பொங்கலுக்கு வைக்கிற மாதிரி தான் ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் கூட ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு வெங்காயம், பொடியாக நறுக்கின தக்காளி, பொடியாக நறுக்கின கேரட்டு, பீன்ஸ் வேணும், கொத்தமல்லியும் புதினாவும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை சோம்பு போட்டு தாளிக்கணும். ஒரு வெங்காயம் போட்டால் போதும், ஒரு பச்சை மிளகா போட்டால் போதும், இஞ்சி பூண்டு விழுது இருக்குது. கடைசியில் ஒரு கப்பு தேங்காய் பால் ஊற்ற வேண்டியதாக ரொம்ப அருமையாக இருக்குங்க நோம்பு கஞ்சி. இப்போ அதை எப்படி செய்யறது நம்ம பார்ப்போம். இதை வந்து தேங்காய் எண்ணெயிலும் பண்ணலாம், நீங்கள் நெய்யிலையும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயில் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதில் நீங்கள் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயிலில் நான் பண்ணி காட்டுறேன். நான் கொஞ்சமாக பண்ணுறதுனால சின்ன குக்கர் தான் எடுத்திருக்கேன். நல்லா ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றுறாலும் வாசமாக இருக்கும். தேங்காய் எண்ணெயிலையும் பண்ணலாம். நாங்கள் இங்கே பிற பிறந்த ஊர்லலாம் பிறந்த நாங்கள் அதை இருந்த தெருவே வந்து மசூதி தெரு தான். ரொம்ப அங்கே வந்து அவங்க தொழுகை முடிச்சுட்டு சாயந்தரம் ஆறரை மணிக்கு மேலே தான் அந்த கஞ்சி ஊற்றுவாங்க மசூதியில். அதுக்கு நாங்கள் சின்ன வயசுலலாம் அந்த மாதிரி தூக்குவாளி எடுத்துகிட்டு போய் நின்றுருக்கோம். ரொம்ப அருமையான ருசியாக இருக்கும் அந்த நோம்பு கஞ்சிக்கு. சீக்கிரமாக போயிருந்தோம் இல்லைன்னா காலி ஆயிரும். அந்த மாதிரி நாங்கள் நோம்பு நோம்பு கஞ்சி வாங்கி குடிச்சிருக்கோம். அங்கே இருக்க அவங்க வந்து இப்போ எங்கள் தெருவில் இருக்க அவங்க முஸ்லீம் ஃப்ரெண்டாக இருப்பாங்க, அவங்க தான் இதை சொல்லி கொடுத்தாங்க. நான் அதை உங்களுக்கு இந்த பதிவில் போடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் யூடியூப் ஆரம்பித்து அதை நான் நோம்பு கஞ்சி பதிவு போடுறது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பாருங்கள். சரி, ஓகே. இப்போ நம்ம அடுத்து பட்டை சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். காஞ்சிருச்சு, பட்டை சோம்பு போட்டு தாளிக்கலாம். இதில் வந்து நம்ம இதையும் போட்டுக்கலாம். சோம்புன்னு பாருங்கள், சோம்பு கிடையாது, பட் ஒரு பட்டை ஒரு கிராம்பு அவ்வளோதான். ஏலக்காவும் போட்டால் போடலாம், நான் போட மாட்டேன். அப்புறம் வந்து இதில் அது ஏன் இது சொல்லுவாங்களே, அது என்ன, பிரியாணி இலை. பிரியாணி இலையை போட்டாலும் உங்கள் விருப்பம். நானும் பிரியாணி இலை போடல. ரெண்டு கிராம்பு ஒரு பட்டை அதை தான் நான் போட்டிருக்கேன். இதை போட்டு தாளிச்சிருக்கேன். இதுவே நல்லா வாசமாக இருக்கும். அடுத்து வெங்காயம் போடுவோம். இதில் என்ன ஒன்றுனா எல்லாமே நல்லா வதங்கணும்னு கிடையாதுங்க. வெங்காயம் சவக்க வதக்கணும், பூண்டு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இதுக்கு அந்த கஞ்சியில் அந்த சாதத்தில் ஊறுற டேஸ்ட்டு தான். அதனால் நமக்கு சும்மா அந்த பச்சை வாடை போகிற அளவு வதக்கினா போதும். அப்புறம் நம்ம களைச்சி வச்சுருக்க அரிசி பருப்பையும் போட்டு நம்ம குழைவா வேணும். அதனால் நம்ம இப்போ ஒரு டம்ளர் போட்டோம்னா மூணு டம்ளர் தண்ணி ஊற்றலாம், குழைவா இருக்கும் இல்லையா. இப்போ வெங்காயம் போட்டுட்டோம். அதுக்கு உடனே தக்காளியும் போட்டுடுறேன்.
அப்புறம் இஞ்சி பூண்டு விழுதையும் நான் போட்டுடுறேன். லைட்டாக பச்சை வாடை போகிற வரல இருக்கட்டும். ஒரே ஒரு பச்சை மிளகா போடுறேன், ரொம்ப இல்லை, ஒன்று போதும். இதில் அந்த காட்டம்லாம் காரம் தெரியக்கூடாது, சும்மா அந்த வாசனைக்காக வேண்டி இந்த பச்சை மிளகா போடுறது. வாடை போனால் போதும். இப்போ நான் காய்கறியும் போட்டுடுறேன். பொடியாக நறுக்குன கேரட்டு, பொடியாக நறுக்கிற பீன்ஸ் எல்லாம் கழுவி வச்சுருக்கேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வதங்கட்டும். கொஞ்சமாக சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் போடுறதுனால நான் கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். நீங்கள் அது த அதிகமாக ஆக நீங்கள் குவான்டிட்டியை அளவை ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. பாருங்கள், போதும் இந்த அளவு. அந்த எண்ணெய் இதுவாகுதுல்ல, அது வரல போதும், ரொம்ப வதக்க வேணாம். இதில் ஊறினா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நான் வந்து ஒரு டம்ளர் மொத்தமாக அரிசியும் ப பச்சை ப பருப்பும் சேர்த்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஸோ நான் மூணு மூணு டம்ளர் கூட ஊற்றலாம், நம்ம குழைவாக தானே வேணும். நான் மூணு டம்ளர் கிட்ட ஊற்றுறேன். நல்லா நாலஞ்சு விசில் அடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இறக்குங்க. அரிசியும் போட்டுடுறேன். நல்லா நல்லா வாசனை வருது பாருங்கள். மூணு டம்ளர், ஒன்றுக்கு மூணு ஊற்றிருக்கேன், மூன்றரை கூட ஊற்றலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடுவோம். தேவையான அளவு புதினாவும் கொத்தமல்லியும் போட்டுடுவோம். எல்லாமே இதில் போட்டாச்சு. இப்போ கொதி வந்த உடனே நம்ம மூடி போட்டு வெயிட் போட வேண்டியது தான். வெயிட் போட்டு மூணு விசில் நாலு விசில் அடித்தாலும் போதும். நல்லா குழைய வரட்டும். குழைய இருந்து கஞ்சி மாதிரி டம்ளரில் ஊற்றி குடித்தா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையான கஞ்சி. அவங்க ramzan மாதம் ஃபுல்லாக அது வந்து நோன்பு கஞ்சின்னு சொல்லுவாங்க. சாயந்தரம் தான் அவங்க இந்த கஞ்சியை சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நான்வெஜ் போடுறவங்க சில பேர் இதில் நான்வெஜ் போட்டுக்குவாங்க. நான் வெஜிடபிள் காய் போட்டு பண்ணியிருக்கேன். கொதி வரட்டும். நம்ம கடைசியில் தேங்காய் பால் கொஞ்சம் அரை டம்ளர் ஊற்று ஊற்றினா போதும். அதாவது ஒரு டம்ளர் நான் நான் பண்ணதுனால அரை டம்ளர் ஊற்றினா போதும். நீங்கள் அளவு அதிகமாக அதிகமாக இப்போ டம்ளர் இப்போ தேங்காய் பாலையும் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இறக்கும்போது நான் மூடியை திறந்து அதை ஊற்றிட்டு தேங்காய் பால் அரைச்சி ஊற்றி குடித்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ கொதி வரப்போது நான் மூடிடுறேன். நல்லா கொதி வந்துருச்சு. நான் மூடிட்டு வெயிட் போட்டுடுறேன்.
மூடிட்டு வெயிட் போட்டாச்சு. நல்லா மூணு விசில் வரட்டும். நம்ம தேங்காய் பால் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருப்போம். பாருங்க, எனக்கு ரெண்டு விசில் வந்துருச்சு. மூணாவது விசில் வந்துருச்சு. அதனால் நான் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஸ்டீம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். தேங்காய் ஊ இறக்கி தேங்காய் பால் ஊற்றுவோம். பாருங்கள், திறந்து பார்ப்போம். சூப்பராக வந்துருச்சா? நல்லா குழைவாகவே வந்திருப்பாங்க. நம்ம இந்த கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றினா கூட ஊற்றிக்கலாம். இப்போ அதில் நம்ம தேங்காய் பால் ஊற்றுவோம். தேங்காய் பால் ஊற்றுனா ஆஹா, அருமையாக இருக்குங்க. சூப்பரோ சூப்பர். அருமையாக நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை நம்ம சூடாக பரிமாறி குடிக்க வேண்டியதுதான். ஸ்பூனில் குடித்தாலும் சரி, டம்ளரில் ஊற்றி சாப்பிட்டாலும் சரி, உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப சுவையோடு இருக்குங்க. அருமையான சுவையாக இருக்கும். சூடாக சாப்பிடலாம். ரொம்ப அருமையான ramzan nonbu kanji ரெடி ஆயிடுச்சு. நீங்களே செஞ்சு பாருங்கள். நம்ம நல்ல விஷயங்களை பார்ப்போம், கேட்போம், பேசுவோம். ramzan நல்வாழ்த்துக்கள்.